ஹலோ கைஸ், காதல், அன்பு, பாசம், நெருக்கம் இப்படி எத்தனையோ ஃபார்மில் நமக்கு லவ் வரும். அப்படி அந்த லவ் வந்து உண்மையாகவே ஒரு லவ்வா இல்லை வெறும் லஸ்டா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோட டைட்டில் லவ் வர்சஸ் லஸ்ட், காதல் வர்சஸ் காமம். 90s கிட்ஸ்க்கெல்லாம் லவ் அப்படிங்கிற வேர்டு அவங்க 10th படிக்கும்போது தான் தெரிய வந்திருக்கும். ஆனால் லஸ்ட் அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கலாம். லஸ்ட் அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லை, மோகம் இல்லைன்னா காமம். அதாவது செக்ஷுவல் ஃபீலிங் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்க்கு பேர் தான் லஸ்ட். வாங்க இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். What is love? First love அப்படின்னா என்ன? பேஷனேட்டா இல்லை கம்பேஷனேட்டா இருக்கிறது. ஒருத்தர் மேலே ஸ்ட்ராங்கான ஃபீலிங் இருக்கிறது. அது மேபி பாசமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், இரக்கமாக கூட இருக்கலாம். ரொம்ப பிடிச்சி போய் அவங்க மேலே உணர்ச்சி வசப்பட்டு அவங்க மேலே ஒரு ஃபீலிங் காட்டுவோம்ல, அதுக்கு பேர் தான் லவ். ஆனால் இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீலிங் இல்லாமல் வெறும் செக்ஷுவல் டிசைருக்காக மட்டுமே பழகுறதுக்கு பேர் தான் லஸ்ட். லவ்ல ரொம்பவே மென்டலி அட்டாச்சாக இருப்பாங்க. ஆனால் இதே லஸ்ட்டில் ஃபிசிக்கலான ஒரு அட்டாச்மெண்ட்டோட மட்டும்தான் இருப்பாங்க. ஓகே, ஒருத்தங்க நம்மக்கிட்ட லவ்வுக்காக பழகுறாங்களா இல்லை வெறும் லஸ்ட்டுக்காக மட்டுமே பழகுறாங்களா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறத இனி பார்க்கலாம். Number 1, when it is love you think more about the other person. உங்களுக்கு உண்மையாலுமே லவ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பர்சனை பற்றி அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அவரோட பிஹேவியர்ஸை அதிகமாக நோட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த பர்சனோட மகிழ்ச்சி, கவலை, சோகம் இந்த மாதிரி எல்லா ஃபீலிங்ஸ்லையும் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக்குவீங்க. ஆனால் இன்கேஸ் உங்களை ஒருத்தங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது பெருசாக கண்டுக்காமல் போனாங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே லவ் இல்லை, வெறும் லஸ்ட்டுக்காக மட்டும்தான் உங்கள் கூட பழகுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லஸ்ட் அப்படிங்கிறது வெறும் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் மட்டும் கிடையாது. ஜஸ்ட் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுறது, அதாவது ஃப்ளர்ட் டெக்ஸ்ட் பண்ணுறது, செக்ஸியாக உங்க கூட பேசுறதுக்காக மட்டுமே உங்களை யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் கூட சில பேர்கிட்ட லஸ்ட்டுக்காக மட்டுமே அவங்க கூட பேசி பழகிட்டு இருக்கலாம். என்ன கேட்டால் இது தப்பு கிடையாது. ஆனால் ரெண்டு பேரோட சம்மதத்தோட அது லவ் கிடையாது, ஜஸ்ட் ஒரு லஸ்ட்டு தான் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. Because ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வீணாகாமல் இருக்கணும்னா நீங்கள் இதில் தெளிவாக இருக்கணும். அடுத்தது நம்பர் 2, லஸ்ட் is selfish. லவ்ல சுயநலம் இருக்காது, ஆனால் லஸ்ட்ல சுயநலம் மட்டும்தான் இருக்கும். ஜஸ்ட் அவங்களோட சுகத்துக்காக மட்டுமே அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க உங்களை கழட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒருத்தர் அவங்களுக்காக மட்டுமே உங்க கூட பேசி பழகிட்டு இருக்காரு அப்படின்னா நீங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய ரேப் கேஸ் எல்லாம் ஆரம்பத்தில் லவ்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அது லஸ்டா மாறிக்கிட்டு இருக்கு. இது ஆரம்பத்திலேயே நீங்கள் கண்டுபிடிச்சி உங்களை நீங்களே செக்யூர் பண்ணிக்கணும். உங்களுக்காக உங்களை லவ் பண்றவங்க அவங்க அவங்களோட நேரத்தையோ பணத்தையோ வேற எதையுமே செலவு பண்ண விரும்பாம பழகுறாங்கன்னா அவங்க லஸ்ட்டுக்காக மட்டும் உங்க கூட பழகுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
Number 3, meaningful conversation. லவ்ல செக்ஷுவல் டிசைர் இருந்தாலும் அது உங்களுக்கு டிஃப்ரெண்டாக தெரியாது. உங்கள் பார்ட்னரோட கான்வர்சேஷன் ஃபியூச்சர் பிளான்ல இருக்கும், உங்கள் மேலே ஒரு அக்கறை இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அவர் என்ன பண்ணுறாருன்னு உங்களுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு மீனிங்ஃபுல்லாக இருந்தால் தான் அதுக்கு பேர் லவ். ஆனால் இதுவே உங்களை பற்றி எதுவுமே கேர் பண்ணிக்காம ஜஸ்ட் அவரோட விருப்பத்துக்காக மட்டுமே உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது லஸ்ட்டாக இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Number 4, love gives feel, lust gives pleasure. உங்களோட பார்ட்னர் ஆகட்டும் இல்லை நீங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், அவர் மேலே உங்களுக்கும் ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கிற பட்சத்தில் அது லவ்வாக இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி அவருக்கு உங்கள் மேலே இருக்கிற அக்கறை அதிகமாக இருக்கிற பட்சத்தில் அவர் உங்களோட ப்ரெசன்ஸ்க்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. ஆனால் இதுவே லஸ்ட்ல இருக்க ரெண்டு பேருக்கும் நடுவில் அவங்க தொடுதலே வேற மாதிரி இருக்கும், பேச்சுவார்த்தைகளும் வேற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்கான நெருக்கம் லஸ்ட்டுக்காக மட்டும்தான் இருக்கும், ஜஸ்ட் ஒரு ப்ளஷருக்காக மட்டும்தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து number 5, love cuddling more but lust not. Of course லஸ்ட்டாக இருந்தாலும் சரி லவ்வாக இருந்தாலும் சரி ஒரு சில மினிமம் செக்ஷுவல் டிசைர் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது எந்த அளவில் இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அன்பாக பேசிக்கிட்டு அந்த அன்பு கட்டுக்கடங்காத பட்சத்தில் ஒரு ஃபீலிங் வரும். அந்த நேரத்தில் உங்களை கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும் இல்லை மற்ற செயல்களில் ஈடுபடுறதா இருக்கட்டும், அது தப்பு இல்லை. லவ்ல ஒரு அன்பான பேச்சு மொழி அதிகமாக இருக்கும், அதிகமான கொஞ்சல்கள், வாய் வார்த்தைகள் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உங்கள் மனசுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் இதுவே லஸ்ட்டுங்கிறது இதுக்கு டோட்டலாக ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ அன்பாக கட்டி பிடிக்கிறதுக்கும் உள்ள அர்த்தத்தோட கட்டி பிடிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா லவ்ல லஸ்ட் இருக்கலாம், ஆனால் லஸ்ட்ல லவ் இருக்கவே கூடாது. Number 6, stability is love, fire is lust. உங்கள் பார்ட்னர் எவ்வளவு காலமாக உங்கள் ஃபீலிங்கெல்லாம் தாங்கிக்கிட்டு உங்கள் கூட பயணிக்கிறாருங்கிறத யோசிச்சு பாருங்க. லவ் எப்பவுமே வருஷ கணக்கில் நிலச்சிருக்கும், நிரந்தரமாக இருக்கும். ஆனால் இதுவே லஸ்ட்டுங்கிறது அப்படி இல்லை. ஃபயர் மாதிரி திடீர்னு பிடிச்சிட்டு மொத்தமாக உங்களை அழிச்சிட்டு ஒரு நாள் காணாமல் போயிடும். சினிமாவில் காட்டுற மாதிரி உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக உங்கள் பார்ட்னர் ஏதாச்சும் பண்ணாருன்னா அதை உடனே நம்பிடாதீங்க. நமக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒரு நிலையான லவ்ல இந்த மாதிரியான அட்ராக்ஷன்லாம் தேவையில்லாத ஒன்று. உண்மையான லவ்ல இப்போ இருக்க வாழ்க்கையை விட ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் உங்கள் லைஃப் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி தான் அதிகமான டிஸ்கஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த வீக் ஒரு படத்துக்கு போகலாம், வெளியில் சுற்றலாம், நைட் மீட் பண்ணலாம், இந்த மாதிரியான அப்போதைய சந்தோஷங்களுக்கு மட்டும் குறி வச்சுக்கிட்டு இருக்கிறது லவ் கிடையாது, லஸ்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Number 7, love in DP, lust in bedroom. உங்களை ஒருத்தருக்கு பிடிக்குது அப்படின்னா, உங்களை உண்மையாலுமே ஒருத்தர் லவ் பண்ணுறாரு அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்தில் அவர் பயந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை ஒரு ஃபேமிலி மெம்பராக எடுத்துக்கிட்டு அவரோட ப்ரொஃபைலில் உங்களோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இருப்பாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இந்த பொண்ணை தான் நான் லவ் பண்ண போகிறேன், இல்லை இந்த பையனை தான் நான் லவ் பண்ண போகிறேன் அப்படின்னு அவரை சுற்றி இருக்க சரௌண்டிங்கில் உங்களை தெரியப்படுத்துவார். ஆனால் லஸ்ட்டுக்காக மட்டுமே பழகுறவங்க உங்களை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாங்க. லவ் அப்படிங்கிற ஒரு போர்வேல ஒரு சீக்ரெட்டான ரிலேஷன்ஷிப்பை மட்டுமே வச்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா எப்போ அவங்க வேலை முடியுதோ அப்போதான் உங்களை ஈஸியாகவே கழட்டி விட்டுட்டு போக முடியும். இது மாதிரி நிறைய பசங்க அப்புறம் பொண்ணுங்க ஒரு சில நல்லவங்களை லவ்ங்கிற பேர்ல அவங்களோட வாழ்க்கையவே வீணாக்கிடுறாங்க.
ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். லவ் அப்படிங்கிறது உணர்வு பூர்வமான ஒரு அன்பு. அதில் செக்ஷுவல் டிசைர் கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் லஸ்ட் அப்படிங்கிறது எந்த ஒரு பேஷனேட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் கான்டாக்டுக்காக மட்டுமே பழகுறது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு லவ்னா என்ன, லஸ்ட்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான பார்வை கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் பார்ட்னருக்கு இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது லவ்வுக்கும் லஸ்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.